என்னக்கா கிஃப்ட் கிஃப்டெல்லாம் பழமா இருக்குது, யார் கொடுத்தாங்க, எங்கேருந்து எடுத்துட்டு போறீங்க, தலையை விட்டு இறக்க மாட்டீங்க? அட அது ஒன்றும் இல்லை கீதா, என்ற மூத்த மகளுக்கு பிறந்த நாள் வருது இல்லை நாளா அன்னைக்கு, அவங்க ஃப்ரெண்ட்ஸு யாரே கிஃப்ட் போட்டு விட்டாங்களாம். அது இன்னைக்கு வருதுமா போய் வாங்கு போ அப்படின்னு ஃபோன் போட்டு விட்டா எனக்கு. அவ தான் காலேஜ் போயிட்டால. அதுதான் அந்த டெலிவரி பாயா கொரியர் பாயா அவன் நம்ம தெரு முக்கில் நின்றுக்கிறாங்கம்மா, ஓடு ஓடுன்னா அதான் அவசர அவசரமாக ஓடி போய் வாங்கிட்டு ஓடியாந்தான். வேற ஒன்றும் இல்லை. டெலிவரி அந்தந்த ஊர்லேயே வந்து கொடுத்துட்டு போவாங்கல்லக்கா. நீங்கள் கரெக்டாக அட்ரஸ் இந்த வீடு இந்த இடத்துல இருக்குதுன்னு கரெக்டாக சொன்னீங்கன்னா இங்கே வா தம்பி வந்து கொடுத்துட்டு போனால் கொடுத்துட்டு போயிருவாங்க. நீங்கள் என்னத்துக்கு இதுக்கு வச்சுட்டு தெருக்கு ஓடிட்டு கிடந்தீங்க, அங்கே போய் நின்றுட்டு கிடந்துட்டு? நின்றுக்கிட்டுலாம் கிடக்கலம்மா, அந்த தம்பி தான் வந்து நின்றுட்டு கிடந்த அப்படின்னா அஞ்சாறு பேர் என்னென்னமோ வாங்கிட்டு இருந்தாங்க, போனதை கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். என்னமோ போங்க, சொன்னாலும் வச்சுக்க மாட்டேங்கிறீங்க. அது இல்லை கீதா, இதெல்லாம் முன்ன பின்ன எனக்கு பழக்கம் இல்லை. இந்த பிள்ளைங்க எதையோ ஒன்று போட்டுட்டு வீட்டில் தான் வாங்குவாங்க, இப்படி போடு வாங்கு அப்படிம்பாங்க, வாங்கி வைப்பேன். அப்படி தான் எனக்கு தெரியும், இதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது எனக்கு. அது சரி. ஏட்டி நெட்டவள்ளி, அந்த தோசை எம்பிட்டு நேரமாக குறைச்சிட்டு இருக்கிற கோழி குறைக்கிற மாதிரி நாலா மூணா மடக்கி ரெண்டு வாயும் வாயில போட்டுட்டு போவால ஒரு கால் மணி நேரமாக உட்காந்து ஒழிப்பிக்கிட்டு தின்னுக்கிட்டு இருக்கிறா ரசிச்சு ருச்சிச்சு.
அட நாலு முடி, அது வந்து எனக்கு பிடிக்காத குழம்பா தான் சட்டு புட்டுன்னு தின்னுட்டு எந்திரிச்சுக்குவேன். இது எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அப்படி தான் ரசித்து ருசிச்சு பொறுமையாக தான் சாப்பிடுவேன். தோசைக்கும் புதினா சட்னி எனக்கு அவ்வளோ பிடிக்கும் பார்த்துக்க. ஆனால் அப்படி தான் பொறுமையாக சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். அவசர அவசரமாக தின்னுட்டு நம்மளுக்கு என்ன கலெக்டர் ஆஃபீஸில் போய் கையெழுத்து போடுற வேலையாக்குது? தின்னுபிட்டு பொழுது போகலையான்னு வீட்டு வீட்டுக்கு கதை வச்சுக்கிட்டு திரியிறவங்களுக்கு பொறுமையாக தின்னா என்ன இப்போ அவசரம்?
ஏன் நெட்டவள்ளி வீட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்றத விட்டுட்டு இப்படி வெளியே வந்து மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறீ, காக்கா காக்கா கொத்திக்கிட்டு போயிட போகுது. கொத்திக்கிட்டு போகிறதும் இல்லாத பறந்துக்கிட்டு போகலாம், ஆய்க்கி போட்டுருச்சுன்னா எல்லாம் வம்பு தானே.
வீட்டுக்குள்ளே உட்காந்து திங்கிறதுக்கே பிடிக்க மாட்டேங்குதுக்கா. இப்படி வெளியே காத்தாட உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு தின்னா தான் நல்லா ரெண்டு தோசை சேர்த்து திங்க முடியுது பார்த்துக்கிடுங்க. உள்ள குறுக்குறுன்னு உட்காந்து தின்னா திங்கவும் முடிய மாட்டேங்குது. உங்களாட்டம் தான் எங்கள் மாமியாவும் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து தின்னு அங்கே என்னத்துக்கு போகிற தெருவுக்குலாம் போய் திங்கக்கூடாது அப்படின்ட்டு ஏச்சிருந்துச்சு. ஆனால் நான் கேட்காம நான் தூக்கிட்டு போட்டுங்க ஓடியான்ட்டேன்.
என்ன பத்து மணி அக்கா உங்களை தேடிக்கிட்டு வீட்டுக்கு போனால் இங்கே வந்து இவங்களோட நீங்களும் உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு இருக்கிறீங்களா? தலைமையில வேற என்னது ஒரு பெரிய பொட்டியாக வச்சுட்டு இருக்கிறீங்க? ஊருக்கு இருக்க எங்கேயும் கிளம்பிட்டீங்களா? ஏட்டி இது என்ன துணி பொட்டி மாதிரியா உனக்கு இருக்குது? கிஃப்ட் பாக்ஸ் டி, கிஃப்ட் பாக்ஸு தெரியுது. அதையும் தலைமையிலேயே வச்சுட்டு கிடக்குறீங்க. யாருக்கும் மடியில வச்சுட்டு இருந்தா யாரும் என்ன தூக்கிட்டா ஓடி போயிடுறாங்க. அதே என்னமோ அப்படி வச்சு பிடிச்சிட்டே கிடக்குறீங்களே. வெயிலாக்குதான்னு வாங்கி தலைக்கு வச்சுக்கிட்டு வந்தேன். அப்படியே வந்து இவங்க இருந்தாங்கன்னு சத்தம் மாதிரி உட்காந்து சரி அதை எதுக்கு இறக்கிட்டு தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கணுமேனு உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு குத்தமா இப்போ? குத்தம் இல்லை அவ்வை தாயே, நீங்க வச்சுக்கிட்டே இருங்க தலையிலேயே. என்ன கீது, கீரை என்னத்துக்கு? அது ஒன்றும் இல்லடி, மாட்டுக்கு. என்னது மாட்டுக்கா? நீ உங்க மாமியாவுக்கே ஒழுங்கா சோறு போட மாட்டேன், மாட்டுக்கு அனுப்பிட்டு போட போற? கஞ்சத்தின் சிகரம் அப்படிங்கிற பட்டமே நம்ம கீதா நாலு முடிக்கு தான் தரணும். ஆஹா,
ஐயோ என்னால் சிரிப்பு அடக்க முடியல. சூப்பரா சூப்பரா சொன்னடி ராணி.
ஆமாம்மா, வாரி வழங்கும் வள்ளல் இவங்க ரெண்டு பேரும். நான் தான் கஞ்ச பிசினாரி. ஓவரா இழிச்சிங்கன்னு வச்சுக்கோயேன், பல்ல ரெண்டு புடுங்கி போடுவேன் ரெண்டு பேத்துக்கும். அட வர்ற நம்ம நாலு மணிக்கு கோவம்லாம் வருது. அப்படிக்கு எப்படி எங்கள் பல்ல ஏத்து தட்டி விட்றாதீங்க. எனக்கு கூட பரவாயில்ல, நெட்ட வலிக்கெல்லாம் ரெண்டே ரெண்டு சொத்த பல்லு தான் இருக்கு, அதையும் தட்டிவிட்டா அவ்வளோதான், அவன் எப்படி சாப்பிடுவா?
யாருக்கு? எனக்கா சொத்தப்பல்லு? போன வாரம் தானே டாக்டர் கிட்ட போய் கடவா பல்லு ரெண்டு சொத்தப்பல்லா இருக்கு, புழு நின்றுதுன்னு பிடுங்கிட்டு வந்த, மறந்துட்டே என்ன?
அம்மாடி, எவ்வளோ நேரம் தலைமையிலேயே வச்சுட்டு கொஞ்ச நேரம் இறக்கி வைப்போம். இவளுங்க வேற சண்டை போட ஆரம்பிச்சுட்டாளுங்க. அட பைத்தியம் பிடிச்ச பண்ணி, வாய் வச்சுட்டு கம்முன்னு இருப்ப. உன்னை கேட்டாங்களா?
ஆ, இவன் மட்டும் என்ன சொத்த பல்லுன்னு சொல்லுவான், நான் சொல்லக்கூடாது.
சரி அம்மா தாயே மன்னிச்சுக்கிடு. எட்டி கீதா, இப்போ என்ன சொல்லிட்டேன்னு இப்போ மூஞ்சி தூக்கி உட்காந்துட்டு இருக்கிற நீ? நான் ஏதோ இப்போ எல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொன்ன மாதிரி உண்மையை தானே சொன்னேன். நீ ஒரு கஞ்ச பிசினாரி தானே. அடிங்கி இருடி, ஒன்று அடிச்சு தூக்கி வீசுறேன் பாரு. இப்போ நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பார்த்தா ஓவராவா பேசிட்டு இருக்கிற. இந்தா வாங்கிக்கோ. ஏ இந்தா வாங்கிக்கோ. ஐயோ உதச்சி விட்டாளே. இந்த குண்டாவில் அடி வாங்கு. போச்சே. நானும் சரி சரின்னு விட்டா ஓவரா தான் கலாய்க்கிறாளுங்க. ஏய் நெட்டவள்ளி, உனக்கும் இதான் பாத்துக்க.
ஐயோ கீதாக்கா, நான் உங்கள் பக்கமே நீ வரமாட்டேன். நீங்கள் எதா இருந்தாலும் பேச்சு வார்த்தையிலே முடிச்சுக்கலாம் நம்ம.
ஏம்மா ஏம்மா விட்டுருமா கீதா, பாவம் விட்டுருமா விட்டுருமா. சும்மா இருங்க பத்து மணியாக்கா, அவளுங்க எப்படியே தான் பண்ணுவாளுங்க. அடி உதவுற மாதிரி யாருமே உதவ மாட்டாங்க. ஏட்டி நெட்டவள்ளி, புயல்ல பொறி சாப்பிட்ற மாதிரி நீ இம்முட்டு கலவரம் நடந்துக்கிட்டது. உனக்கு தோசை கேக்குதாடி தோசை. இன்னும் அந்த தோசையை நீ திங்கிறது நிப்பாட்டல பாத்தியா? நல்ல பிரண்டடி நீ.
அட்டா, அது இல்லடி ராணி, எனக்கு தோசையும் புதினா சட்னினா ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்க. நான் சாப்பிட்டுட்டு தான் எதா இருந்தாலும்.
அம்மா தெய்வமே, கீழே இறங்குங்க. பறந்து பறந்து அடிச்சது போதும். உங்க காலில் கூட விழுறேன் தெய்வமே. என் கீதாக்கா வாரி வழங்கும் வள்ளலே, தயவு செஞ்சு இறங்குங்க, என்னை மன்னிச்சு விட்டுருங்க. இந்த பயம் இருக்கட்டும்.